தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் அறுபத்தி ஏழு வினை திற்பம் குரல் ஏன் அறுநூற்றி அறுபத்தி நான்கு சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஒரு காரியத்தை செய்து காட்டாமல் வாயால் சொல்லிவிடுவது எல்லாருக்கும் எளிதானதுதான் ஆனால் சொல்லியதை அதை செயலில் காட்டுவதுதான் சிரமமான காரியமாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் நாம் எந்த ஒரு காரியத்தையும் எளிதாக வாயில் பேசிவிடலாம்